Hi friends, welcome to our channel. இன்னும் காலத்தை நான் வீடியோ எடுக்கிறது. காலத்தை இங்கே நல்ல மழை பெய்யுது. நான் காட்டுறேன் இப்போ வெளியே. இங்கே பாருங்க, காலத்தை என்ன நல்ல மழை என்ன. மணி இப்போ எட்டரை கேட்டாக போகுது. ஆனால் கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்க. நேரம் இருண்டு இருட்டு விழுந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ நல்ல மழை பெய்யுதுன்னு நிற்கிங்க. அப்போ நான் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறேன். இன்னும் லேட் ஆச்சு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண. இப்போ எட்டரை கிட்ட ஆக போதா. அப்போ மழை என்னது ஒன்று கொஞ்சம் லேட்டாக கிளம்புனா எங்கேயும் போகணும் தேவையில்லை இல்லை. அப்போ அது காரணம் கொஞ்சம் லேட்டாக கிளம்புனது. அப்போ நான் இப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்த பிறகு நான் வந்து சமையல் வீடு வீடியோ காட்டுறது கொஞ்சம் கம்மியாச்சு. சமையல் வீடியோ நான் அங்கேன்னா எப்போ சமையல் வீடியோ தான் போட முடியும் எனக்கு வீட்டுக்குள்ளே உள்ள வீட்டுக்குள்ளே உள்ள வேலைகள். இப்போ நான் இங்கே வந்த வரை கொஞ்சம் கம்மியாக போட்ட மாதிரி எனக்கு தோணுது. அப்போ நான் இன்னும் நினச்சி சமையல் வீடியோ போடலான்னு. அப்போ இப்போ நமக்கு கிச்சனிலோட்டு போகலாம். ஏன்னா சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் செய்யுங்க. லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளே கொஞ்சம் இருட்டாக தெரியுது. அப்போ நம்ம கிச்சனில் எத்தியாச்சு. அப்போ பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்ப்போம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை தான். கடையிலேருந்து மாவு வாங்கி பண்ணத தோசை. நான் அங்கேருந்து மிக்சி கொண்டு வந்தேன் இங்கே பாப்பிக்கு எல்லாம் அரைக்கணும்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்த பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி மாவு வாங்குற மாதிரி ஒரே ஒரு நாள் தான் வீட்டில் போட்டது. அப்போ மாவு வாங்குற மாதிரி இருக்குது. இந்த மாவு வந்து என்ன மாதிரி நான் நினைக்க என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் இருந்து அரைச்சி கடையில் கொண்டு விற்க வைக்கிறது. கடையில் என்னென்னா இது போல் க்ரோசரி கடை, வெஜிடபிள் ஷாப்பு, அதில் எல்லாம் இது மாவு இருக்கும், அதில் தான் வாங்கியிருந்தாங்க. அப்போ அதே மாதிரி அவைய விற்க வைக்கிறதுன்னா நான் நினைக்கிறேன். இந்த கவர் பார்த்தீங்களா, ப்ளைனாக இருக்குது. இதில் பேர் ஊர் ஒன்றும் இல்லை. கம்பெனி மாவு உண்டு, அது கம்பெனி மாவு, பேர் ஊர் அட்ரஸ் எல்லாம் இருக்குது. இது வெறும் ப்ளைனாக இருக்குது. அப்போ இது வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபு இது போல் அரைச்சி அவைகளுக்கு ஒரு குட்டி பிஸ்னஸ் நினைக்கேன். அப்போ நம்மளை போல வாங்க வாங்கி வாங்கக்கு வேண்டி தானே அவைய வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டு அரைச்சி கொண்டு கடையில் கொடுத்து அவைய ஒரு குட்டி பிஸ்னஸ் பண்ணேன். அப்போ நமக்கு நம்ம தான் நம்ம போலுள்ளவையே அதை சப்போர்ட்டும் பண்ணணும். அப்போ நான் இந்த மாவு நல்லா இருக்கும், எனக்கு நல்லா இஷ்டப்பட்டு இந்த மாவு. அப்படி பயங்கர புளிப்பு ஒன்றும் அப்படி இல்லை, நல்லா இருக்குது. அப்போ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், தோசை சுட போகிறேன். இப்போ நான் சம்மந்தி அரைக்க வேண்டி தேங்காய் துருவுறேன். நம்மளை துருவலையில் புதிய துருவலை எங்களுக்கு தேங்காய் வந்து இது எங்களை தெங்கில் உள்ளது தான். இங்கே பாருங்க, நல்ல விளையவே இல்லை கறிக்கு. அப்போ நான் இங்கே வந்த பிறகு ஒரு நாலு தேங்காய் வாங்கினேன். நாலு தேங்காய் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்த பிறகு எங்களுக்கு நாலு மூணு தெங்கு உண்டு. எல்லாத்துக்கும் ஆளை கிட்டும். ஆனால் இந்த தேங்காய் வெட்டக்கு மட்டும் இப்போ ஆளே கிட்டதில்லை. அப்போ அப்போ லேட் ஆச்சு தேங்காய் வெட்டக்கு. அதுலேயும் நிறைய தேங்காய் ஒன்றும் இல்லை நமக்கு. எனக்கு போகிறது வேறு அரைக்குள்ள தேங்காய் கிட்டுச்சு. அப்போ என்ன சொந்த தெங்கில் உள்ள தேங்காய் தான் இது. நல்ல விளைய கூட இல்லை பார்த்தீங்களா. அப்படி தேங்காய் வெட்டி எடுத்தோம்.
இங்கே தேங்காய் வந்து கிலோ நாற்பது ரூபா இருக்குது. எங்களை அங்கே ஒரு தேங்காய் நாற்பது ரூபா, அதுதான் வித்தியாசம். அப்போ நான் சம்மந்தி பண்ணதேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுருக்கேன். எல்லோரும் கொடுத்தாச்சு. இப்போ நான் சாப்பிடுதேன் தோசை. இந்த தோசை மாவு வந்து நல்லா சூப்பராக இருக்குது. புளிப்பு ஒன்றும் அப்படி இல்லை. நம்ம சிலப்போ கம்பெனி மாவு வாங்கும்போது சின்ன சிறிய புளிப்பு சிலதில் இருக்கும், ஆனால் இதில் அப்படி ஒன்றும் இல்லை. அப்போ இது போல் என்னது இல்லை, மாவு விற்கிற ஹவுஸ் ஒய்ஃபு இது போல் உள்ள எல்லாம் நம்ம சப்போர்ட் வேணும். குட்டி குட்டி தொழில் பண்ணுதையெல்லாம். இப்போ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபோட ஃபீலிங் இன்னொரு ஹவுஸ் ஒய்ஃபுக்கு தாங்க தெரியும். அப்போ கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட். எங்கள் என்ன மாவு வாங்கணும்னு இல்லை, நம்ம இப்போ புட்டுக்கு மாவெல்லாம் என்னெங்கிலும் இருக்க கடையிலேருந்து வாங்குவோமே, அதுபோல் தோசைக்கு மாவு இது போல் என்னெங்கிலும் வாங்கி அதையெல்லாம் சப்போர்ட் இல்லை. அப்போ நான் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு வரேன். கட் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா காலையில் சமையல் வேலையெல்லாம் முடிப்பேன். இப்போ நான் இது நம்மளை வள்ளிப்பயிர் இல்லை, வள்ளிப்பயிர்னு நாங்கள் இங்கே சொல்லுவோம். அந்த வள்ளிப்பயிர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் தோரம் பண்ணக்கு. இங்கே கடு வறுத்தாச்சு, நான் இப்போ தட்டி கொடுக்கலாம். அங்கே என்னன்னா அப்படி இல்லை, நான் வந்து ஒரு பதினொன்று பதினொன்றரை போலவே இது லஞ்சு பண்ணக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணும்போது சமையல் வேலையும் கூடவே பண்ணுவேன். பண்ணி காலையில் எல்லா வேலையும் முடிச்சு வைப்பேன். ஏன்னா இங்கே எங்கேயாவது எப்போவாது ஏதாவது வேலை விஷயமா போக வேண்டியது வேலை விஷயம்னா எங்களுக்கு ஊரில் பண்ண வேண்டிய குறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பண்ணக்கு எப்போவாது போக வேண்டியது வரும். அது காரணம் குக்கிங் எல்லாம் காலத்தே பண்ணி முடிப்பேன். இங்கே இன்னும் எனக்கு இந்த பயறு தோரன், இங்கே வந்து சோறு வெந்துட்டுருக்கு. மீன் வந்து நேற்றே வாங்கி பூ ப என்ன இதில் கறி வச்சு வச்சாச்சு. இங்கே வந்து ஈவினிங்கில் கூடுத ஒரு மீன் கடை உண்டு, ஒன்றும் இல்லை நிறைய இருக்குது. அப்போ அதில் இருந்து மீன் வாங்கி ஈவினிங் நைட்டே நான் பண்ணி வச்சாச்சு. அப்போ எனக்கு இந்த பயறு இனி ஒரு கறி கூட பண்ணணும், rasam பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்போ அந்த rasam கூட பண்ணால் இன்னும் எனக்கு வேலையும் முடியும், குக்கிங் வேலை முடியும். அப்போ அந்த பயரை ரெடி பண்ணுறேன். rasam பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் நான் எப்போவும் தக்காளி போட்ட பிறகு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவேன். சிலவங்க எண்ணெயில் டேரக்ட் போடுவேன், நான் அப்படி போடாறில்லை. இங்கே ஆல்ரெடி நான் இஞ்சி பூண்டு நல்ல மிளகு, பச்சை நல்ல மிளகு, ஏன்னா நல்ல மிளகு இங்கே உணங்கல்ல, மழை இல்லை, என்ன மழை பெய்த காரணம் உணங்கல்ல, அது காரணம் பச்சை நல்ல மிளகு இடித்து வச்சுருக்கேன் கல்லில் சதைச்சி.
ரசத்துக்கு மெயினாக புளி வேணும், அது எல்லாரும் தெரியும். புளி வேணும். அதுக்கு நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்போ எனக்கு இங்கே மல்லி இலை ஒன்றும் இல்லை. நான் அங்கே என்ன வீட்டில் எப்போ மல்லி இலை ஸ்டாக் இருக்கும். இங்கே அத்தனை யூஸ் ஆகாதது காரணம் மல்லி இலை வாங்கி வைக்கல. அப்போ மல்லி இலை இல்லாததான் இந்த rasam வைக்கணும். ரசத்துக்கு மெயினாக மல்லி இலை தேவை. பட் இப்போ என்கிட்ட இல்லை. அப்போ நான் rasam பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கட்டிக்காயம். நான் வந்து க்ரோசரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேனே, அப்போ எனக்கு வந்தது பொடி காயம் இல்லை, கட்டிக்காயம். கட்டிக்காயம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது கட் பண்ணி வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நான் இப்போ எல்லாத்தையும் குட்டி குட்டி பீசஸாட்டு கட் பண்ணி இதில் போட்டிருக்கேன். இப்படி வராது, பெரிய ஒரு பீஸாக இருக்கும். அதை நம்ம குட்டி குட்டியாக தேவைக்கு கட் பண்ணி இதுபோல் ஒற்றை ஸ்டெப்பில் கட் பண்ணி வச்சா நமக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்து போட்டால் போதும். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் எல்லாத்தையும் கட் பண்ணி கவரில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ இதை தான் இந்த ரசத்துக்கு போட போடுறேன். ஒரு பீஸ் போதும். இப்போ என்ன rasam ரெடியாச்சு. வீடியோவில் வந்து நல்ல எல்லோவாக தெரியுதுல்ல, ஆனால் எல்லோ நல்ல எல்லோ ஒன்றும் இல்லை, இது லைட்டு இது கொண்டு தெரியுது. மல்லி இலை கூட இருந்தால் தான் rasam ஒரு என்ன சொல்ல rasam மாட்டே தோணுது. இப்போ இல்லை, என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன சமையல் எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு வந்து வெளியில் இருக்கேன். இப்போ மழை கொஞ்சம் தோந்து நிற்கி, பெய்யலை. இப்போ நல்லா கிளைமேட்டும் நல்லா இருக்குது. அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த எனக்கு வீடியோ பிடிச்சிருந்தா என்ன சேனலை மறக்காமல் சப்போர்ட் ஆகிங்க. லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.